முடி வேகமாக வளர தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தோம்னா போதும். சீசன் அப்போ தினமும் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெல்லிக்காவை வந்து காலையிலேயே ரெடி பண்ணி ஜூஸ் போட்டு குடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. நெல்லிக்காய் ஜூஸை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணி எப்படி நம்ம குடிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் வந்து அரை கிலோ, இஞ்சி வந்து ஒரு நூ ஐம்பது கிராம், கருவேப்பிலை ஒரு கத்தை எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா மர நெல்லிக்காய். இது வந்து மருந்து எதுவுமே போடாமல் காட்டுக்காரங்க வந்து விற்றாங்க. அதனால நான் ஒரு கிலோ வாங்கிட்டேன். இப்போ ரெடி பண்ண அரை கிலோ எடுத்திருக்கேன். நெல்லிக்காயில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணிவிட்டு இஞ்சி தோல் சீவி நல்லா கட் பண்ணி வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு சேர்க்காம சர்க்கரை தான் சேர்த்து குடிப்பேன்னு சொல்கிறவங்க சர்க்கரை வந்து குடிக்கும் போது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சிக்கலாம். உப்பு சேர்த்து குடிக்கிறவங்களா இருந்தால் இதுலேயே ஒரு க ஒரு கைப்பிடி அளவு உப்பு சேர்த்துட்டு அரை லிட்ரு தண்ணி சேர்த்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வந்துட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரேடியாக தண்ணி சேர்த்தோம்னா மிக்சியில் ஜூஸ் வந்து அவ்வளோக்கா அரைப்படாது. அதனால் ஒரு ரெண்டு டைமாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். வடிகட்டிட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தோன்னா அதோட சாரெல்லாம் நல்லா வந்துடும். திரும்பவும் மிக்சி ஜாரில் இந்த நெல்லிக்காய் இதை சேர்த்துட்டு அரை லிட்ரு தண்ணி ஊற்றி திரும்பவும் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம். அடிச்சுட்டு வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த வடிகட்டின சக்கையை மாடி தோட்டம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உரமாக போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சீயக்காய் அரைக்கும் போது இதை நல்லா காய வச்சுட்டு சீயக்காய் அரைக்கும் போது அதை சேர்த்துக்கலாம். அந்த இதுவும் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரில் நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு வாட்டர் கேனில் ஊற்றி நான் இப்போ வைக்க போகிறேன். ஒரு லிட்டர் வாட்டர் can தான் இது. இதில் நெல்லிக்காய் நம்ம ரெடி பண்ண ஜூஸை இதில் ஊற்றிட்டு ரெண்டு ஆள் சாப்பிட்ற மாதிரியா இருந்தால் ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிடலாம். இல்லை ஒருத்தவங்க தான்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் சாப்பிட்லாம். கால் டம்ளர் அளவுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஊற்றிட்டு வெது வெதுப்பான தண்ணீர் முக்கால் டம்ளர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தினமும் காலையில் இந்த நெல்லிக்காய் ஜூஸை சாப்பிடலாம். அவ்வளவுதான், ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஹேர் ஆயில் இந்த மாதிரி தடவுனாலும் அடிக்கடி இந்த மாதிரி நெல்லிக்காய் ஜூஸு, கருவேப்பிலை ஊறுகாய், கருவேப்பிலை குழம்பு, நெல்லிக்காய் சாதம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் ரொம்ப ரொம்ப முடிக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.